ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் ரேஷ்மா, கூடலூர் சேனல்லேருந்து. இன்றைக்கி வந்து இட்லி மாவு பிஸ்னஸ் வீடியோ தான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் நிறையா கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க. எனக்கு எது பதில் சொல்கிறதுன்னு தெரியல. நான் வீடியோ போட்டு இன்றைக்கி 10 நாள் ஆகுது. ஏன்னா எங்கள் பக்கத்தில் வந்து வீட்டு வேலை, எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து வேறு ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்காரு. அதனால் டெய்லியும் கல் உடைக்கவோ மண் போடவோ ஜேசிபி வச்சு நோண்டவோ அப்படியே டெய்லி ரொம்ப சத்தம் இருக்கிறதால என்னால் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுக்க முடியல. இன்றைக்குமே அங்கே வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் சரி வந்து கதவை சாத்திட்டு போடுறேன். அப்படி லைட்டாக சத்தம் இருக்குது, வேறு ஒன்றும் பண்ண முடியல. சரி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது, போடுறேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அது எப்படி வந்து 6 மகாணி அரிசிக்கு எப்படி அரை கிலோ உளுந்து போட முடியும்னு சொல்கிறீங்க. அதுக்காக தான் திருப்பி ஒரு வாட்டி வந்து நான் அளந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது சில பேர் சொல்கிறீங்க இது படி தான், மாகாணி இல்லைன்னு சொல்கிறீங்க. ஏன்னா எனக்கு தெரியாது, எங்கள் மாமியார் இது வந்து மாகாணின்னு தான் சொல்லுவாங்க. படினா வந்து அது வந்து ஒரு 3/4 கிலோ தான் அதில் பிடிக்கும். இதில் வந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோ பிடிக்கும். இதில் நான் ஏற்கனவே அளந்து வெயிட் போட்டு நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் வேணால் அந்த வீடியோ கூட இருக்குது, இப்போ செக் பண்ணி பார்த்துக்குங்க. எங்கள் மாமியார் வந்து இது வந்து மாகாணின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் எனக்கும் மாகாணின்னு சொல்லி பழக்கமாயிடுச்சு. படினா இது குட்டி படியெல்லாம் கிடையாது. குட்டி படி வந்து நம்ம அரைப்படி ஒன்று இருக்கும். அரைப்படியில் வந்து 3/4 கிலோ தான் பிடிக்கும். அந்த படியுமே நான் வீட்டில் வச்சுருக்கேன். வேணால் நான் அடுத்த வாட்டி நான் காமிக்கிறேன். அதுதான் எங்கள் ஊரில் படின்னு சொல்லுவாங்க. இது மாகாணி தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் அந்த டவுட் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் அந்த டவுட் நான் சொல்லிக்கிறேன். 6 மகாணி அரிசிக்கு அரை கிலோ உளுந்து போட முடியாதுன்னு சொல்கிறதால திருப்பியுமே நான் வந்து 6 மகாணி அரிசி தான் நான் அளந்து போடுறேன். நான் வந்து இப்போ இந்த டைமில் மாகாணி பற்றி பேசுகிறதால வந்து நான் கணக்கு விட்டுட்டேன். நீங்கள் வேணால் கணக்கு பண்ணிக்கோங்க, எண்ணிக்கங்க. நான் கீழே வந்து நான் வந்து அளந்து தான் கீழே கொட்டினேன். திருப்பி ஒரு வாட்டி சரி வீடியோக்கோசரம் நான் கீழே கொட்டி திருப்பி அளந்து போடுறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க வந்து உங்கள் கிரைண்டர் வந்து எத்தனை கிலோ சிஸ்டர் அரைக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் இருக்கிற கிரைண்டரை வச்சு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். புதுசாக பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கிறத பற்றி நீங்கள் யாராவது யோசிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பெரிய கிரைண்டர்லாம் ஃபஸ்ட்டு வாங்கி போட்டுறாதீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அது வாங்கி போட்டால் அதே ஒரு டென்ஷன் ஆகிடும், ஒரு ப்ரெஷர் ஆகிடும். சப்போஸ் நமக்கு பிஸ்னஸ் சரியாக ஓடலைன்னா அது நமக்கு நஷ்டத்தில் தான் போய் முடியும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயுமே வீட்டில் இருக்கிற கிரைண்டரை வச்சு ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் ஆரம்பிங்க. அதை வச்சு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். நானும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்கிட்ட கிரைண்டரே இல்லை. ஏன்னா நான் என்ன ஃபஸ்ட்டே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதை நீங்கள்லாம் பார்த்தீங்களா பார்க்கலையா தெரியல. நான் வந்து வாடகை வீட்டில் வரும்போது என் சொந்த ஊரில் தான் என்னோடய கிரைண்டர் இருந்துச்சு. எனக்கு வந்து கடைக்கார அண்ணன் வந்து மாவு அரைச்சி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்கிட்ட கிரைண்டரே கிடையாது. அப்போ நான் என்ன பண்ணேன், சரி அம்மா வீடு பக்கத்துலேயே இருக்குது, அவங்க கிரைண்டர் வாங்கலான்னு தான் யோசித்தேன். ஏன்னா அம்மா வீட்டில் 2 கிரைண்டர் இருக்குது. ஒன்று வந்து ரொம்ப குட்டி கிரைண்டர், டேபிள் கிரைண்டர் ஒன்று இருந்துச்சு. ஒன்று வந்து நார்மலாக நம்ம வந்து கொஞ்சம் பெரிய கிரைண்டர் வந்து 2 கிலோ அரைக்கிற மாதிரி ஒரு கிரைண்டர் இருந்துச்சு. சரி அங்கேருந்து ஒரு கிரைண்டர் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். சரி அதுவுமே சரி செட் ஆகாது, நமக்கு வந்து எப்பயுமே யூஸ் ஆகணும். அம்மாட்ட கேட்டேன்னா அம்மா சொன்னிச்சு கிரைண்டர் அது ஓடிக்கிட்டு தாம்மா இருக்குது, வேணால் எடுத்துகிட்டு போகணுன்னு சொன்னிச்சு. சரி அங்கே என் கிரைண்டர் வந்து ஊரில் சும்மா தான் இருக்குது. ஏன்னா எங்கள் மாமியாரும் இல்லை, யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. சரி நம்ம அதை போய் ஏற்றிட்டு வந்துட்டு அன்றைக்கி அந்த அண்ணா வந்து எனக்கு காலையிலே சொன்னார், ரேஷ்மா மாவு அரைச்சி கொடுக்குறியா கடைக்குன்னு சொல்லிட்டு. டக்கு டக்குன்னு எந்த ஒரு விஷயமும் இன்றைக்கி நாளைக்கு நாளை தரிச்சி சரி அப்புறம் பார்த்துக்கலாம்னு தள்ளி போகிற விஷயம் மட்டும் என்றைக்குமே அது நடக்காதுங்க. கண்டிப்பாக என்னோடய லைஃப்பில் அப்படி தான். நான் வந்து ஒரு விஷயம் வந்து யோசிக்கிறதுக்கு முன்னே செஞ்சேனா தான் எனக்கு அது வந்து சக்ஸஸ் ஆகும். நான் இன்றைக்கி கூட ஒரு வீடியோ போடுற விஷயம் கூட எடிட்டிங் பண்ணுறது கூட நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு நாளைக்குன்னு போய்கிட்டே தான் இருக்கும். டக்குன்னு எடுத்தோடனே எது செய்கிறோமோ அதுதான் சக்ஸஸ் ஆகும். அந்த அண்ணன் எனக்கு காலையிலே ஐடியா கொடுத்தாரு. ஏம்மா என்கிட்ட மாவு போட்டுருந்த பொண்ணு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்குமா, அது எனக்கு ஒரு வாரமாக மாவு போடல, நீ ஃப்ரீயாக தானே இருக்கிற, நீ வேணால் மாவு போடுறேன்னு கேட்டாங்க. நான் எங்கள் அம்மா ஊரில் தான் ரொம்ப வருஷமாக இருந்தேன். ஏன்னா நான் வந்து கூடலூர், அதனால தான் Gudalur Reshmaன்னு பேர் வச்சுருப்பேன். அங்கேருந்து நான் வந்து குழந்தை இல்லாததால் நான் வந்து எங்கள் அம்மா வீட்டிலே இருந்தேன். எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து பொம்பையிலே இருந்தாங்க. அதனால் அங்கே வீடு கட்டி, அம்மா வீடு மெத்த வீடு நல்லா பெரிய வீடு கட்டி சும்மா தான் இருந்துச்சு. அதனால் ஃப்ரீயாக வீடு இருக்குதுன்னு அங்கே போய் ரொம்ப நாளாக தங்கிட்டேன். அப்புறம் வந்து அப்பா ரிட்டையர்மெண்ட் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஊரோட வந்து செட்டில் ஆகிற மாதிரி இருந்தாங்க, வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தம்பி வந்து டக்குன்னு வந்து தம்பிக்கு வந்து மேரேஜ் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னொரு விஷயம் வந்து எங்கள் மாமியார் அந்த டைமில் இறந்துட்டாங்க. எல்லாம் ஒரே டைமில் வந்து அமையும். எங்கள் மாமனார் வந்து எங்கள் அம்மா வீட்டிலலாம் தங்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. சரி நம்ம ஏன் அவரையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு நம்மளும் இங்கே இருந்தால் என்னைக்குனாலும் அம்மா வீட்டிலே ஒரு வீட்டில் இருந்தாலும் நமக்கு சங்கடம் வந்துடும் மனசில் வச்சுட்டு பாருங்கள். அரை கிலோ உளுந்து தான் போடுறேன், அதே துவா பிராண்டு தான். நான் மற்ற விஷயம் பேசுனதால இதை நான் உங்களுக்கு காமிக்கல, நீங்கள் வீடியோ நல்லா கவனித்து பார்த்துக்கங்க. அரை கிலோ தான், 500 கிராம் போட்டிருக்கு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, நான் அதனால தான் ரொம்ப கிட்ட எடுத்து வந்து காமிக்கிறேன். உண்மையிலுமே சொல்கிறேன், 6 மகாணி அரிசிக்கு அரை கிலோ உளுந்து தான் வேணாம். அதுவும் சொல்கிறேன், நான் ஊற வைக்கிற உளுந்து பிராண்ட் அதேமாரி உங்கள் சைடு எதுவுமே இருக்கிறான்னு தெரியல. இப்போது ஒரு ரெண்டு இந்த வீடியோ போடுறதுக்கு 2 நாள் முன்னாடி என்ன ஆச்சுன்னா, உளுந்து ரொம்ப பழைய உளுந்து கொடுத்துருப்பாங்களாட்டுக்கு. எங்கள் வீட்டுக்கார் டேட்டு பார்க்காத வாங்கிட்டு வந்துட்டார். வெந்தயம் முத நாளே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இது முத நாளே நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டா நான் எடுத்து அப்பயே மறுநாளே ஃப்ரிட்ஜில் எடுத்து போட்டுருவேன். அதே பாருங்கள், தண்ணி டப்பா டப்பா ஊற்றி ஃப்ரிட்ஜில் போட்டிருக்கேன். இதெல்லாம் எதுக்குன்னா மாவில் ஊற்றி அரைக்கிறது. சில டைம் வந்து நம்மளால் உளுந்து வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க நேரம் இருக்காது. அதனால் வந்து நான் ஒரு கிண்ணியில் ஊற்றி தண்ணி எப்பவுமே ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருப்பேன். அதுதான் இது. அதனால் வந்து நான் வந்து அப்புறம் எங்கள் வீடு வந்து காலி பண்ணிவிட்டு வந்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு, வீடு வாடகைக்கு பாருங்கள், உங்கள் அப்பாவும் செட் ஆகலைங்கிறாரு, நமக்கு இங்கே செட் ஆகாது, நம்ம எங்கள் பக்கத்தில் டவுன் இருந்தால் பாரு, நம்ம வீடு பார்த்துட்டு போயிடலான்னு சொன்னால், அதேமாதிரி எங்கள் வீட்டுக்காரர் வந்து பக்கத்தில் கொஞ்சம், அதுவும் ரொம்ப பெரிய டவுன்லாம் இல்லை, கொஞ்சம் கிராமம் தான், வேணா நிறையா கடைகள்லாம் இருக்குது. அதேமாதிரி ஏரியாவில் வந்து வீடு வாடகைக்கு பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் வந்த உடனே அப்புறம் நான் வந்து ஒரு வாரம் தான் ஆச்சு. கீழே வந்து வீடு ரொம்ப இடத்துல தேடிட்டு இருந்தார், கிடைக்கல. கீழே சூப்பர் மார்க்கெட் இருந்துச்சு. அவர்கிட்ட தான் எதார்த்தமாக ஜாமான் வாங்குறதப்ப எங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. சொன்னப்போ வந்து சரி எங்கள் வீட்டுக்கு கடைக்கு மேலே வேணால் வீடு இருக்குது, நீங்கள் வரதுனா வாங்கன்னு சொன்னார். அதேமாரி நாங்கள் அந்த கடைக்கு மேலே வந்தோம்.
வந்து ஒரு வாரம் தான் ஆகுது. அப்புறம் ஜாமான் வாங்க போக நல்லா பழகிடுச்சு. அவர் தான் எனக்கு ஐடியாவும் கொடுத்தாரு. காலையில் சொன்னார், பால் வாங்க போனால் அப்போ சொன்னார், இம்மா நான் ஏற்கனவே மாவு வாங்கிட்டு இருக்கிற பொண்ணு வந்து ஆப்ரேஷன் பண்ணதால ஒரு வாரம் மாவு கொடுக்கல, நீ வேணால் அந்த மாவு வந்து பண்ணுறியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி, நல்ல ஐடியாவாக தானே இருக்குது, நம்மளும் வீட்டில் தானே இருக்கோம். ஏன்னா அங்கே நான் வந்து டைலர் துணி தைச்சிட்டு இருந்தேன். இப்போ இங்கே வந்து மே வீடுங்கிறதால யாருக்கும் தெரியாது, புதுசாக யாரும் தைக்கவும் கொடுக்க மாட்டாங்க. சரி, வீட்டில் இருக்கிறத இது பண்ணணும்னு சொல்லிட்டு அப்பயே எங்கள் வீட்டுக்கார்ட்ட கூட நான் கேட்கவே இல்லை. என் தம்பியை கூப்பிட்டுட்டு நேராக எங்கள் ஊருக்கு போனேன். எங்கள் ஊருக்கு போயிட்டு என் கொழுந்தனாருக்கு ஃபோன் அடித்தேன். என் கொழுந்தனார் வந்தார். அவரை கூப்பிட்டுக்கிட்டு நான் வந்து கிரைண்டர் ஏற்றிக்கிட்டு வீட்டில் அரிசி வச்சுருந்தார் எங்கள் மாமனார். எங்களுக்கு 35 கிலோ காடு அரிசி 35 கிலோ வாங்கி வச்சுருந்தாரு. அப்படியே அந்த அரிசி மூட்டை ஏற்றிக்கிட்டு வந்தேன். வந்த உடனேவே மாவு அரிசி ஊற வச்சேன். கிரைண்டர் எடுத்து வந்தால் பெல்ட்டு வீணாக போயிடுச்சு. ரொம்ப வருஷம் யூஸ் பண்ணாமல் கிடந்ததால பெல்ட் வாங்கி போட்டேன். வாங்கி போட்டு அரிசி ஃபஸ்ட்டு எவ்வளோ ஊற வைக்கணும்னு என்னென்னு தெரில. சரி, கம்மியாக ஊற வைக்கணுன்ட்டு வீட்டுக்கு நம்ம ஊற வைக்க பண்ணீங்களா, அதே மாதிரி நான் ஊற வச்சேன். ஊற வச்ச பிறகு அதுக்கப்புறம் மாவாட்டி கொடுத்தேன். அதெல்லாம் சொதப்பலாக தான் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் முடிஞ்சுது. நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 நாள், கிட்டத்தட்ட 10 நாள் கிடையாது, ஒரு 3 மாதம் கிட்டத்தட்ட வந்து என் ஒரே கிரைண்டரில் தாங்க நான் மாவு அரைச்சி கொடுத்தேன். நான் 3 கடைக்கு நான் மாவு அரைச்சி என் கிரைண்டரில் தான் கொடுத்தேன். 6 பாக்கெட்டு, 7 பாக்கெட்டு, 10 பாக்கெட் வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து 20 பாக்கெட் வரைக்கும் நான் அரைச்சி கொடுத்தேன். அதுக்குள்ளே தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகுதுன்னு அம்மா கிரைண்டர் வாங்கினேன். அப்புறம் அம்மாவும் கொடுத்துட்டாங்க ஒரு கிரைண்டர். அம்மா கிரைண்டரில் நான் மாவு அரைச்சிட்டு இருந்தேன். 2 கிரைண்டர் போட்டு அரைச்சிட்டு இருந்தேன். அம்மா கிரைண்டர் வந்து 2 கிலோ வரைக்கும் அரிசி போடலாம். என் கிரைண்டரில் வந்து 2.5 கிலோ வரைக்கும் போடலாம். என்னது வந்து கல்யாணத்தப்போ கொஞ்சம் பெரிய கிரைண்டரை எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து நான் 1/4 கிலோ உளுந்து ஒரே டைமில் தான் போட்டு அரைப்பேன். நல்லா புத்து புத்துன்னு மாவு வரும். அப்படி தான் நான் அரைச்சிட்டு இருந்தேன். அந்த கிரைண்டரை பற்றி கேட்டதெல்லாம் நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக அப்படி தான் அரைச்சிட்டு இருந்தேன். இப்போ பெரிய கிரைண்டர் எப்போ நான் வாங்கினேன்னா, இப்போ வாங்கின ஒரு 2 மாதம் தாங்க ஆகும். அது எவ்வளோ பெரிய கிரைண்டர்னால் 5 லிட்டர் கிரைண்டர். அது 5 லிட்டர் கிரைண்டர் வாங்கின பிறகு நான் அம்மா வீட்டு கிரைண்டர் அம்மாக்கிட்ட கொடுத்துட்டு தம்பி கல்யாணம் வச்சுருந்தாங்க. அப்புறம் அவங்க மாவு அரைக்க கஷ்டமாக இருக்கும், நலுங்கெலாம் வைக்கிற டைம்னு சொல்லிட்டு அவங்க கிரைண்டரை நான் ஏற்றி விட்டேன். இப்போ வந்து என் கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்த கிரைண்டரும் இப்போ நான் வந்து வியாபாரத்துக்காக எடுத்த கிரைண்டரை வச்சு தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அந்த கிரைண்டர் வந்து 5 லிட்டர் கிரைண்டருங்க. எடுத்த உடனே கிரைண்டர்லாம் வாங்கி போட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து வியாபாரத்தை ஆரம்பிங்க. ஆரம்பித்து 4 கடையை பிடிங்க. 4 கடையை பிடிச்சி உங்களுக்கு ஒரு நாளைக்கு 40 பாக்கெட் 50 பாக்கெட்டு ஓடுதா? எனக்கு அதுமாதிரி ஓடுனுச்சு. அதனால தான் நான் அவ்வளோ பெரிய கிரைண்டர் வாங்கினேன். இப்போ எனக்கு கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் அதை பற்றி. இப்போ இந்த மாவு போடுறதுல ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்போ ஒரு நாளைக்கு 30 பாக்கெட்டு 40 பாக்கெட்டு கிட்டத்தட்ட போடுறேன். போட்டாலுமே இதெல்லாம் கம்மி தான். நான் 60 பாக்கெட்டு 70 பாக்கெட்டு 90 பாக்கெட் வரைக்கும் ஒரே நல்ல மாவு போட்டிருக்கேன். அதனால் வந்து புது கிரைண்டர்லாம் எடுத்துடாதீங்க. டக்குன்னு பிஸ்னஸ் ஆரம்பிங்க. நம்மளுக்கு பிஸ்னஸ் போகுதா, ஒரு நாளைக்கு நம்மளால் இத்தனை பாக்கெட் போட முடியுமா அப்படின்னு நினச்சா மட்டும் நீங்கள் வந்து கிரைண்டர் வாங்குங்க. என்னது வந்து பெரிய கிரைண்டர் வந்து 5 லிட்டர் கிரைண்டரு.
என் கல்யாணத்துக்கு கிரைண்டர் வந்து அது எத்தனை லிட்டர் கிரைண்டர்னு தெரியாது. வேணா அதுலேயும் ஓரளவுக்கு நான் அரிசி போட்டு தான் ஆட்டுறேன். என்ன இப்போ என் வந்து வியாபாரத்துக்கு வாங்கின கிரைண்டருக்கும் வீட்டு கிரைண்டருக்கும் என்ன டிஃப்ரெண்ட்லாம், சப்ளை இல்லைனாலும் வந்து பெரிய கிரைண்டரில் வந்து எனக்கு லோடு ஈக்குது. நம்மளுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கிரைண்டர் லோடு ஈக்கல, அதுதான் டிஃப்ரெண்ட்டு. சப்ளைவே ரொம்ப லோவாக வந்தாலும் நான் வந்து பெரிய கிரைண்டர் 5 லிட்டர் கிரைண்டர் நல்லா மோட்ரு சப்ளை அது ஃபுல்லாக இருக்குது, நல்லா ஓடுது மாவு. டக்குன்னு என் கிரைண்டரில் வந்து கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்த கிரைண்டர் வந்து சப்ளை கம்மியாக இருந்தால் ஓடாதுங்க, ஸ்லோவாக தான் ஓடும். இன்னொரு விஷயம், நிறைய சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, இந்த மாவு போடுறீங்களா அது எத்தனை கிலோன்னு சொல்லி கேட்குறீங்க. வேணா நான் வந்து ஜக்கால தான் ஊற்றுறேன், இருந்து எனக்கு அது எடை தெரியும். ஏன்னா நிறைய டைம் வந்து வெயிட் போட்டு பார்த்துருக்கேன், கடைக்காரங்களும் எடை போட்டு பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து அது 1,350லேருந்து 1,400 வரைக்கும் அதில் எடை நிற்கும். ஏன்னா 10 கிராம் 5 கிராம் இது மாவு வெயிட்டு தானே, அப்படி இப்படி போகும். அதனால் வந்து 1,400 1,350 கண்டிப்பாக இருக்கும். நான் வந்து அப்படியே ஜக்கு ஃபுல்லாலாம் நொப்பிக்கிட்டலாம் ஊற்ற மாட்டேன், நீங்கள் பார்க்கும்போது தெரியும் ஜக்கு அப்படியே தலை தட்டின மாதிரி இருக்கும், அப்படி தான் முண்டு ஊற்றுவேன். அதனால் வந்து 1 கிலோலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க 1 கிலோ, அது உண்மை தான். நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் 1 கிலோலாம் போடுறாங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் அப்படி ஆரம்பிக்கிறதுனா உங்கள் அக்கம் பக்கம் வந்து இட்லி மாவு பேக்கிங் விற்கும். இதேமாரி பேக்கெட் போட்டு விற்கிற இடத்துல வந்து ஒரு பாக்கெட் வாங்கி ஃபஸ்ட்டு சாம்பிளை பாருங்கள், அது எவ்வளோ இடம் இருக்குன்னு பாருங்கள், அவங்க எப்படி குவாலிட்டியில் அரைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரேட் ப்ரைஸ் உங்கள் ஏரியாவில் எப்படி போகுதுன்னு பாருங்கள். நிறைய இடத்துல நல்லா நல்லா ரேட்டு போகுது. 1 கிலோ வந்து 35 ரூபான்னு கூட விற்கிறாங்க, 1 கிலோ வந்து 40 ரூபான்னு கூட கொடுக்குறாங்க. நான் நிறைய இடத்துல விசாரிச்சிருக்கிறேன். ஏன்னா எங்கள் ஏரியாவில் இது ரொம்ப சீப்பாக தான் போகுது, ரேட்டு கம்மி. ஏன்னா இங்கே ஹோட்டல் ஒருத்தவங்க வச்சுருக்காங்க, அவங்க சொந்தமாக அரைக்கிறதில்ல, அவங்க வந்து வெளியாளுகிட்ட அரைச்சி எங்களை மாதிரி ஆளுங்கள்ட்ட அரைச்சி வாங்கி 5 ரூபா கமிஷனில் விற்கிறதால அவங்களுக்கு அதோட கஷ்டம் என்னென்னு தெரியல. அதனால் அவங்க வந்து இது 30 ரூபான்னு கொடுக்குறதால இப்போ நான் 30 ரூபான்னு கொடுக்க முடியாது, நான் 25 ரூபான்னு தான் கொடுத்தாகணும். ஏன்னா அவங்க ரேட்டு குறைச்சி போடுறாங்க, அது அவங்களோட உழைப்பு இல்லையா, இன்னொருத்தவங்களோட உழைப்பை வாங்கி தான் அவங்க விற்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரிய மாட்டேங்குது. அதனால் எங்கள் ஏரியாவில் வந்து ரேட்டு ஏறாமல் இருக்குது. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களா இருந்தாலும் ஏற்கனவே பண்ணுறவங்களா இருந்தாலும் நான் அதான் சொல்கிறேன், உங்கள் ஏரியாவில் வந்து ஃபஸ்ட்டு விசாரித்து பாருங்கள். இது மாவு வாங்கி ஃபஸ்ட்டு எடை போட்டு பாருங்கள், எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், வந்து என்ன ப்ரைஸ் உங்கள் ஊரில் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு பிறகு வந்து எடையோ ப்ரைஸோ முடிவு பண்ணுங்கள். நான் சொல்கிறத வந்து நீங்கள் முடிவு பண்ணி போட்டுறாதீங்க. அவங்கவுங்க ஏரியாவிலையும் நல்ல நல்ல ரேட் போகுது. நானே எங்கள் ஊரில் கொஞ்சம் கொஞ்சம் தூரமாகலாம் வேறு வேறு ஊர் இருக்குங்களா, அங்கெல்லாம் நான் போகிறப்பெல்லாம் இட்லி மாவு பற்றி தான் விசாரிப்பேன். 1 கிலோ எடை போட்டுலாம் கொடுக்குறாங்க, 1 கிலோ வந்து 35 ரூபா 40 ரூபான்லாம் கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னோடய ரேட்டோ என்னோடய எடையோ நீங்கள் வந்து கணக்கு பண்ணாதீங்க. நான் சொல்கிற அளவு மட்டும் நீங்கள் கலெக்ட் பண்ணி மட்டும் நீங்கள் அரைச்சிங்கன்னா போதும். இது நல்ல பிஸ்னஸ் தான். என்ன நம்ம வீட்டிலே இருக்கிற மாதிரி இருக்குது, குழந்தைங்களையும் பார்த்துக்கிறோம், வீட்டு வேலையும் செஞ்சுக்கிறோம். இன்னொரு விஷயம் வந்து ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வந்துடுறோம். ஏன்னா மாவு நான் வந்து மதியத்துக்கு மேலே தான் அரைக்க ஆரம்பிப்பேன். எப்பயுமே 2 மணிக்கு மேலே தான் அரைக்கிறதுக்கு ஆரம்பிப்பேன். இன்னொரு விஷயம், மாவு அரிசி நிறையா ஊற வச்சு அரைக்கிற வேலையாக இருந்தால் மட்டும்தான் 12 மணிக்கெலாம் ஆரம்பிச்சிடும். ஆர்டர் நிறையா இருந்தால் தான்.
இல்லை 2 மணிக்கே நான் அரைக்க ஆரம்பிப்பேன். சில விஷயம் இன்னும் கம்மியாக இருந்ததுன்னா 4 மணிக்கே ஆரம்பிப்பேன். அதுவும் ஒரு விசேஷத்துக்கோ கடைக்கோ அங்கேயும் நான் காலையில் போயிட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் டைலர் தான், ஜாக்கெட்டு கூட தைக்கலாம். ஏன்னா என்னால் வந்து முடியல, அதனால நான் தைக்கிறதில்ல. இது வியாபாரம் நல்ல வியாபாரம் தான். நமக்கு ஸ்டார்டிங்கில் தான் இடுப்பு வலிக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் பழகி போகும். நான்லாம் ஒண்டினாவே மாவு அரைச்சி ஒண்டினாவே பேக்கெட் போடுறேன். 40 பாக்கெட் வரைக்கும் ஒண்டினா போடுறேன். என் பொண்ணு வந்தால் என்ன வேலை பார்ப்பா, எனக்கு அந்த கவர் போட்டு கொடுப்பா. அது எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். கெஞ்சுவோம்மா, ப்ளீஸ்மா வாமா கொஞ்சம் கவர் போட்டு கொடுமா, கவர் போட்டு கொடுமாம்பா. டக்குன்னு கொஞ்சம் வேலை முடியும். ஏன்னா எனக்கு நான் சாயந்தர நேரத்தில் மாவு பேக்கெட்டு போடுறதால இருட்டிட்டு மாதிரி பயம் எனக்கு. சரி மாவு சீக்கிரம் போய் கொடுக்கணுமே கொடுக்கணுமே, நான் 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கடையிலேருந்து ஃபோன் வந்துடும். ஏன்னா நைட்டுக்கு தான் டிஃபின் போடுவாங்க, நிறைய பேர் மாவு வாங்குவாங்க. அதனால் வந்து இது கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் கவர் ஒன்றுமே மாவு ஸ்பீடாக தான் போடுவேன். ஏன்னா இது வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகணுங்க தான். பேக்கெட் மாவெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நானும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டு இப்போ மாவு வந்து கடைக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிடுச்சி. டெய்லி எங்கள் வீட்டுக்காரர் தான் போடுறதுக்கு போவார். அவர் இன்றைக்கி வந்து வண்டியை விட்டுட்டு போயிட்டார். ஏன்னா அவருக்கு கொஞ்சம் இன்றைக்கி வேலை அதிகம். நான் வரதுக்கு லேட்டாகவும் நீ வந்து நான் என் கூட வேலை செய்கிறவங்க கூட வண்டியில் போகிறேன், நீ வந்து நம்ம வண்டி எடுத்துகிட்டு மாவு போட்டுருன்னு சொல்லிட்டு காலையிலே விட்டுட்டு போயிட்டார். ஏன்னா பாப்பாவுக்கும் நான் வந்து வேன் நிப்பாட்டிட்டேன். வேன் ரொம்ப அதிகமாக ஃபீஸ் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து லோக்கல் ட்ரிப்பு எங்கள் ரொம்ப பக்கம் தான், நடந்து போகலாம். ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 7 நிமிஷம் தான் ஸ்லோவாக நடந்து போனால் ஒரு 7 நிமிஷம், ஃபாஸ்ட்டாக நடந்து போனால் ஒரு 5 நிமிஷம். நான் டைம் பார்த்து நடந்து போய் பாப்பா கூப்பிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா ஒரு வண்டி விளையாட டைம்லாம் அதுக்கே வந்து 10,000 கேட்குறாங்க வேனு. அதனால எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிற கஷ்டத்தில் நம்மளை வாடகை கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லி நான் தான் வேணான்னு சொல்லிவிட்டு நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னுட்டு மாவு அரைச்சிட்டு எப்படி பார்ப்பனாரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால வந்து நான் பாப்பா வந்து நடந்து கூப்பிட்டு போய் நடந்து கூப்பிட்டு வரோம். சில டைம் வந்து டைம் கிடைக்கிறப்ப வண்டி கேப் கிடைச்சா விட்டுட்டு போயிடுவார். கூட யாராவது வேலைக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக என்னைக்கிட்ட விட்டுட்டு போயிடுவார். அதனால் வண்டி விட்டு போயிட்டார். இன்றைக்கி மாவு போடுறதுக்கு நான் தான் போகிறேன். அதனால தான் எடுத்து வைக்கிறேன். எதுக்காக இது ரெண்டு ரெண்டு ஒரு இந்த கருப்பு பையில எல்லா மாவும் வந்துடும். என்னையால் தூக்கிட்டு படியில் இறங்க முடியாது. அதனால தான் பாதி மாவு வந்து குச்சி பையிலையும் பாதி மாவு வந்து கருப்பு பையிலையும் வைக்கிறேன். இப்போ இன்றைக்கி நான் தான் கடைக்கு போட போகிறேன். பாப்பா தனியாக தான் இருக்கிற பாருங்க. எல்லாம் அப்படியே அப்படியே போட்டு போகிறேன். கிரைண்டர் மட்டும் கழுவிட்டேன். டப்பாலாம் முடிஞ்சால் காலைல தான் கழுவுவேன். இப்போ மணி 6, 6:30 ஆயிடுச்சு. கொஞ்சம் இருட்டிடுச்சு. படியில் இறங்குறதாங்க கொஞ்சம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது மாடியில் குடியிருக்கிறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் தைரியமாக எந்த வியாபாரம்னாலும் ஆரம்பிங்க. நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாது. ஒரு குழந்தைய பெற்று வளர்க்குறது அவ்வளோ கஷ்டங்கும் போது நம்மளால் ஒரு வேலையை வந்து பார்க்குறது நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து என்னோடய மாவு போடுற அளவு நீங்கள் யோசிக்காதீங்க. நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு யார் யாருக்கு பதில் சொன்னேன்னு சொல்லலைன்னு ஒன்றும் தெரியல. என்ன ஏதோ ஷார்ட்ஸ் வீடியோ நான் சொல்கிறேன். இதுதான் கேட்டிருந்தேன். கிரைண்டரை பற்றி கேட்டிருந்தீங்க. மாவு வந்து எவ்வளோ இடம்னு கேட்டிருந்தீங்க, எவ்வளோ ப்ரைஸுன்னு கேட்டிருந்தீங்க. அது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது, வேறு எதுவும் எனக்கு ஞாபகம் இல்லை. வேணா நான் கமெண்ட் படிச்சுட்டு வேணால் அடுத்த வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என் இட்லி மாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? என் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நிறையா பேர் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நான் வீடியோ இப்போ தான் ஆரம்பித்தேன், வேணா நிறையா ரீச் ஆகுது, நல்லா வியூஸ் போகுது வீடியோ. அதனால் எனக்கு ரொம்ப எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு சரியாக தமிழ் பேச தெரியாது, நான் அதான் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி திட்டி திட்டி பேசுகிறேன். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேச தெரியாது. என் பொண்ணு தான் செல்லை வச்சுக்கிட்டா, ஏன்னா சாயந்தரம் நேரம் செல்லை கொடுத்துட்டு போகிறேன், அதான் என்னை வீடியோ எடுக்குது. ஏன்னா அவங்க அப்பாட்ட காட்டுறதுக்கு. நானும் சரி யூடியூப்பில் வீடியோ போடுறமா வீடியோ எடுமா அப்படின்னா அது நிப்பாட்டி நிப்பாட்டி வீடியோ எடுக்குது. செல்லு வேணுமாமான்னு கேட்குது. நான் தான் வேணாமா நீ வச்சுக்கோ அப்படிங்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு அர்ஜென்ட் இருந்தால் யார்ட்ட செல்லு வாங்கி கூட ஃபோன் பண்ணிக்கலாம், பிள்ளை ஒரு அர்ஜென்ட் இருந்தால் என்ன பண்ணும்? அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அது பேசும். அந்த தைரியத்தில் கொடுத்துட்டு போனேன். என்ன தான் நமக்கு அக்கம் பக்கம் வீடு இருந்தாலும் பிள்ளைய வந்து பொம்பளை பிள்ளைய விட்டுட்டு போகிறது ஒரு பயம்தான். கூட்டிகிட்டு போவோம் கூடயே, போயிட்டு வரதுக்குள்ளே இருட்டு மணி 8 ஆகிடும். மணி இப்போ இது 6:30. நான் போயிட்டு வரதுக்குள்ளே கண்டிப்பாக மணி 8 ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் வந்து நான் யோசிக்கிறேன். திருப்பி ஏதோ கேட்குறா, அதுக்கு தான் நிப்பாட்டி ஏதோ பேசுகிறேன். ஏதோ சொல்லுது, என்ன சொல்லுதுன்னு தெரியல, மறந்துட்டேன் நான். செல்லு வேணுமான்னு தான் சொல்லி கேட்குது. என் வீடியோ பார்த்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப thanks friends.